ரோட்டரி கிளப் மூலியமாக அண்ட் சுபாஷ் சந்திரபோஸ் ட்ரஸ்ட் மூலியமாக இந்த மாதிரி இவங்க கார்ப்பரேஷன் பீப்புள் குப்பை அள்ளுறவங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு வரோம். இது உண்மையிலே ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டு. தொடர்ந்து இவங்க செய்யணுன்ட்டு நான் வேண்டிக் கொண்டிருக்கேன். Thank you very much.
Netaji சுபாஷ் சந்திர அறக்கட்டளையின் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்களாக இதை கண்டினியூஸாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட ரோட்டரி கிளப் ஆஃப் chennai ஜெமினியும் அரிஸ்டோவும் ரோட்டரி இன்டர்நேஷ்னல் மாவட்டத்தின் 3233ன்னு சொல்லப்படுகின்ற அமைப்பும் இணைந்து இந்த ஒரு சுகாதார பணியாளர்களுக்காக ரெயின் கோட்டு, வேஷ்டி சேலை மற்றும் அவங்களுடைய சுத்தத்திற்காக அவங்களுக்கு க்ளவும் கொடுத்து இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி வருகிறோம். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு வந்துட்டு நம்மளுடைய chennai மாநகராட்சியின் துப்புரவு பணியாளர்களுக்கு இதுவரைக்கும் கொடுத்துருக்கோம். அதோட தொடர்ச்சியாகத்தான் இந்த இன்றைய தினமானது இன்றைய நிகழ்ச்சியும் நடந்திருக்கு. அதுக்காக இங்கே வந்திருக்கின்ற அனைத்து சுகாதார துப்புரவு பணியாளர்களுக்கும் மற்றும் நேதாஜி சுபாஷ் அறக்கட்டளையின் சார்பாக உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் Rotary Club of Chennai Gemini மற்றும் அரிஸ்டோன் சார்பாக வந்திருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ எவ்வளோ மதிப்புள்ள பொருட்கள் கொடுத்துருக்கீங்க? குறிப்பாக சுகாதார பணியாளர்களுக்கு இந்த ஆண்டு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
இது கிட்டத்தட்ட தட்பவெப்பநிலை நிறையா மாறிக்கிட்டு இருக்கிறனால, மழை வெள்ளம் இது வந்து அன்பிரடிக்டபுளாக இருக்கிறனாலையும் இந்த ஒரு சீரிய முயற்சியில் இறங்கியிருக்கோம். இது கிட்டத்தட்ட ரோட்டரி கிளப் மட்டுமே மோர் தேன் 2-3 crores வந்து we have spent. Particularly with இன்னைக்கு இந்த ஒரு 5000 பேருக்கு நம்ம கொடுத்ததும் சரி, இன்னும் அதன் சார்பாக இன்றையும் நடந்த ஒரு விஷயங்களும் சரி, கிட்டத்தட்ட ஒரு 15,000 20,000 ரூபா இன்னைக்கு மட்டுமே நம்ம வந்து we have no spent for no this welfare ஸ்கீமுக்கு. அது இல்லாமல் வந்து ஒன்லி என்னுடைய மறைந்த முன்னாள் நண்பர் லாயர் திரு விஜயகுமாரின் நினைவாகவும் நம்ம இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம்.
இந்த சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் நல அறக்கட்டளை ஆரம்பித்ததே நாங்கள் வந்து சோஷியல் தமிழை ஃபுல்லாக ஏழை மக்களுக்கு பண்ண வேண்டியதாக நாங்கள் ஆரம்பித்தோம். மெயினாக தூய்மை பணியாளர் தான் எங்களுக்கு தெய்வம் மாதிரி, அவங்களுக்கு வேண்டி தான் மெயினாக ஆரம்பித்தோம். நாங்கள் வந்து ஃபீல்டு ஒர்க்கில் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாமே. நாங்கள் எப்படின்னா ஒரு ஒரு வீடாக ஒரு ஒரு ஏரியா போய் சந்திப்போம். எல்லாருக்குள்ளேயும் என்னென்ன குறைகளும் கேட்போம். அந்த குறைகளை வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம். என்னென்ன குறைகள்னு கேட்டாங்கன்னா, ஒரு ரோடு சரியில்லையா, ரோடு போட நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட நாங்கள் பரிந்துரை பண்ணுவோம். அதே மாதிரி பென்ஷன் ஸ்கீம், பென்ஷனில் பென்ஷன் வாங்கி தர்றது, நிறைய பரிந்துரைலாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் பரிந்துரை பண்ணுறது தான் எங்கள் வேலை. அவங்க கவர்மெண்ட்டை வந்து அந்த பரிந்துரை பண்ணதை எங்கள் பரிந்துரை ஏற்று அவங்க நிர்வாகிங்க எல்லாருமே நல்லபடியாக இது பண்ணிட்டு செயல்பட்டு கொண்டிருக்காங்க. மெயினாகவே இந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ்ன்றவர் வந்து இந்தியாவின் ஷேக்குவார். அவர் இப்போ இந்தியாவில் மிலிட்ரி வந்த காரணமே அவர் தான். அதே மாதிரி நிறைய ஏழை ஜனங்களுக்கும் அவர் நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காரு. சுதந்திரம் வாங்கி கொடுத்ததும் அவர் தான். மெயினாக இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது அவர் தான். அதே மாதிரி அவர் பிறந்தநாள் தினத்தை வந்து தேசிய தினமாக கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு வந்து நாங்கள் பரிந்துரை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நாங்கள் வந்து அந்த ஆன்லைன் ரம்மி ஜங்க்லி ரம்மி இதில் வந்து நாங்கள் வந்து ஜனாதிபதிக்கு பரிந்துரை பண்ணோம், அதை தடை பண்ண சொல்ல வேண்டி. அவங்க என்ன ஒரே வார்த்தை சொன்னாங்கன்னா, நாங்கள் பண்ண முடியாது, இங்கே இருக்க நம்ம உங்கள் ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர் தான் பண்ணணும். அவங்க சொல்ல ஒரு திருப்பி பதில் கடிதம் கொடுத்தாங்க. இது வந்து நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு வந்து மெயினாக வந்து ரோட்டரி கிளப் வந்து இணைஞ்சு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மெயினாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணோம். சடன் ப்ரோக்ராம் தான் இது. இது வந்து நாங்கள் 3 டேஸ் நாங்கள் ஏற்பாடு பண்ண ப்ரோக்ராம் இது. சுபாஷ் சந்திரபோஸ் மகத்தில் அவங்களும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காரு சார் வந்து சொல்லிட்டு இருக்காரு. நாங்கள் வந்து என்னென்னா, சரி நான் எங்களுக்கு டைம் இதாகல, அவங்க உடனே நாங்கள் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறோம் சார், நீங்கள் வாங்க எல்லாரும், உங்கள் சேர்மேனு எல்லாருமே வாங்க சார், நீங்களே நீங்கள் சார்பாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 20,000 மதிப்புள்ள பொருள் தான் நாங்கள் கொடுத்தோம். மெயினாக க்ளவுஸ் எது கொடுத்தோன்னா, தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்க வந்து அந்த இதுலேயும் குப்பையிலையும் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பல டிசீஸ் பல இது வரும், அது டிசீஸ் வரும். அதனால வந்து மெயினாக அதனால தான் க்ளவுஸ் போட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் மெயினாக இது பண்ணது. அதே மாதிரி அவங்க கொரோனாலையும் சரி, அவங்க அந்த எந்த இதுலேயும் சரி எதுவுமே பார்க்காம எல்லாமே அவங்க பண்ணுறதுனால அவங்க வந்து நான் வணங்குகிறேன் அவங்கள. மெயினாக நாங்கள் வந்து எதுவுமே சுயநலமே இல்லாமல் தான் நாங்கள் பண்ணி, எதுவுமே நாங்கள் வந்து எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் எங்கள் அறக்கட்டளை நாங்கள் இப்பயும் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் வந்து அரசியல் சார்ந்தது எதுவுமே கிடையாது. எங்களுது அரசியல் சார்ந்ததுன்னா சில சில
இப்போ சுகாதார பணியாளர்கள் குறிப்பா அரசாங்கம் என்ன செய்யணும்?
சுகாதார பணியாளர்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து என்னென்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு தேவையான ரெயின் கோட்டு அவங்களே கொடுக்கலாம். எல்லா அரசாங்கம் அவங்களுக்கு ஓய்வு, அந்த ஓய்வூதியமும் என்னன்னா இப்போ ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டு இப்போ வந்து ப்ரைவேட்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கவர்மெண்ட் சார்பாக கவர்மெண்ட்டில் வந்து சார்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒரு அரசாங்கம் ஒரு வேண்டுகோள் இருக்கிறேன் சுபாஷ் மக்கள் அறக்கட்டளை சார்பாக. அவங்க வந்து தேவையான உபகரணங்கள், தேவையான திங்ஸு எல்லாமே கொடுத்தாங்கன்னா அவங்க இன்னும் சூப்பராக பண்ணுவாங்க. மெயினாக என்னென்னா அவங்களுக்கு வந்து ஆள் சப்போர்ட் கிடையாது. இங்கே ஒரு டிவிஷனுக்கு 80 பேர் 70 பேர்னா எப்படி ஒரு டிவிஷனில் அவங்க ஒர்க் பண்ண முடியும்? பண்ண முடியாது. ஆனால் அவங்களுக்கு லீவ் எடுக்க முடியும். அவங்க லீவே இல்லாமல் மழையும் இல்லாமல் எதனா பண்ணிட்டனால கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரே ஒரு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான் இருக்கிறேன். அந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து நிறைய உதவிகளும் பண்ணணும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட்டுகள், அவங்க கவர்மெண்ட் பணியில் அவங்கள உட்கார வைக்கணும் மெயினாகவே. நான் ப்ரைவேட்டுன்றது வேறு, கவர்மெண்ட் பணியில் உட்கார வச்சாங்கன்னா இன்னும் நல்ல சூப்பராகவே தமிழ்நாடு முழுக்க தூய்மையாகவே இருக்கும். அவங்க நான் ப்ரைவேட்டாக இருக்கனால அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரிட்டைர்மெண்ட் ஆனால் பென்ஷன் அந்த மாதிரி இல்லை தயங்குறதுனால ஒரே ஐயா தளபதி ஐயாவுக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கிறேன். எங்கள் தளபதி ஐயா வந்து அவர் வந்து சிறப்பாக வந்து பண்ணிகிட்ருக்காரு, இப்பயும் சிறப்பாக தான் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் எங்கள் அறக்கட்டளை சார்பாக நாங்களும் சிறப்பாக அவர் நாங்கள் கொடுக்குற மனு எல்லாமே ஏற்று எல்லா இதுவும் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. எங்களது மெயினாகவே ஜாதி மதம் பேதம் இல்லாததான் எங்கள் இது, எங்களை எல்லாமே ஒன்று தான் சொல்லிட்டு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
மெயினாக எங்கள் ஃப்யூச்சர் பிளான் என்னன்னா, பென்ஷன் கொடுக்குறேங்க. எங்கள் அறக்கட்டளை சார்பாகவே மகளிருக்கு பென்ஷன் கொடுக்குறோம், விதவை தொகை பென்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஏழை மக்கள் படிக்கிற உதவித்தொகை நாங்கள் இப்பயே பண்ணிகிட்ருக்கோம். 3 பசங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டிருக்கோம். எல்லாம் நிறைய நிகழ்ச்சி நாங்கள் அறக்கட்டளை முறையாக பண்ணிகிட்ருக்கோம். நிறைய நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி எங்கள் வீட்டில் மெம்பர்ஷிப் இணையணும், இணையலாம். ஒரே ஒரு ஸ்பீச் ஒன்று நான் கொடுத்துருக்கேன். போதை விழிப்புணர்வு ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ ஒரு ஸ்பீச் கொடுக்குறோம். போதை நிறைய தமிழ்நாடு ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸ் வந்து போதைக்கு அடிமையாக உட்காந்துருக்காங்க. அந்த போதைக்கே அடிமையாகணும். எங்களை மாதிரி அறக்கட்டளை, எங்கள் அண்ணன் அறக்கட்டளை இணைஞ்சு நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த போதை விழிப்புணர்வுலேருந்து எல்லாமே விடுபட்டு நம்ம தமிழ்நாட்டை வந்து ஒரு நம்பர் 1 மாநிலமாக நம்ம மாற்றலாம்னு சொல்லிட்டு சுபாஷ் சந்திரபோஸ் அறக்கட்டளை சார்பாக நான் வேண்டுகோள்
அப்படியே இருங்க, ஒரு ரெண்டு லேடிஸ் அம்மா, நீங்க ஒரு 3 பேர் போங்கம்மா முன்னாடி. அண்ணா இருண்ணா, 3 பேர் போங்கம்மா. அம்மா நீ இருமா, நீ இருமா, இருமா, தருவாங்கம்மா, இருமா.
Sorry sorry.
ஆ கொடுங்க மேடம். அஜய் சார் இங்க பாருங்கம்மா, கை நீட்டாதீங்க.
ம், ஓகே ஓகே, வாங்க வாங்க.
அப்படியே கொடுத்து போ, அப்படியே போக சொல்லு. அப்படியே இருங்கம்மா.
ஓகே.
நான் அப்படியே நிற்க வச்சுட்டு பேசுறேன்.
ஆ.